மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் திருப்பரங்குன்றம் தொகுதிக்குட்பட்ட முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் எல்லிஸ் நகர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அதிமுக ஒன்று ஒன்பதாவது வட்ட கழக செயலாளர் ஐயப்பன் தலைமையில் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அதிமுக புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் திரு வி வி ராஜன் செல்லப்பா அவர்கள் முன்னிலையில் தங்களை இணைத்து கொண்டனர். இதில் மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரிய புள்ளான், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு ராஜ் சத்யன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கட்சி நிர்வாகிகள் கலைப்பிரிவு புறநகர் மாவட்ட செயலாளர் அரசு, தேன் சுகுமாரன், பொன் ராஜேந்திரன், இமயம் சண்முகம், ராஜேந்திரன், கச்சேரி கணேசன், உத்தங்குடி மகேஸ்வரன், வழக்கறிஞர் ரமேஷ், கார்த்திகேயன், செந்தில் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.